வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆவணி மாத ராசி பலன்கள். சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத கிரக சேர்க்கைகள் பார்வைகளை பார்க்கும்போது அலைச்சல், மன உளைச்சல், காரிய வெற்றி, செலவுகள் என பலன்கள் மாறி மாறி இருக்கும். புதன் சஞ்சாரம் காரணமாக முதல் இரண்டு வாரங்கள் சாதகமாக சாதகமான சூழ்நிலைகள் இருக்காது. பணத்தேவைகள் அதிகரிக்கும். நகைகளை அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அடுத்து வரும் இரண்டு வாரங்கள் இறுக்கமான சூழ்நிலைகள் நீங்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் வசூலாகும். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொண்டு ஒத்துழைப்பார்கள். சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருப்பதால் அவசர அவசிய செலவுகள் உண்டாகும். வண்டி வகையில் செலவுகள் இருக்கும். புதிய செல்போன், லேப்டாப் வாங்கும் யோகம் உள்ளது. பெண்கள் விரும்பிய தங்க வெள்ளி ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வார்கள். செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் வாடகை, வட்டி, குத்தகை பாக்கிகள் வசூலாகும். பிறந்த நாள் விழா, வளைகாப்பு போன்ற விசேஷங்களுக்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். பங்காளிகளிடையே சொத்து சம்பந்தமான விஷயங்களில் பிடிவாத போக்கு நீங்கி ஒருமித்த கருத்து உண்டாகும். தந்தையுடன் இருந்த மனக்கசப்புக்கள் மறையும். அவரிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு தாயிடம் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கும். தாயிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் சேர்ந்து ஆட்சி பலத்துடன் இருப்பதால் அரசாங்க விஷயங்கள் அனுகூலமாக முடியும். இதோ அதோ என்று இழுபறியாக இருந்த வழக்கில் உங்களுக்கு வெற்றி செய்தி வரும். உத்தியோக வகையில் சாதகமான காற்று வீசும். உங்கள் கோரிக்கைகளை உயர் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். பதவி உயர்வு எதிர்பார்த்தவர்களுக்கு இனிக்கும் செய்தி வரும். ஏழாம் இடம் பலம் குறைவதால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கும். உடல் ஆரோக்கியம் பாதிப்பு, மருத்துவ செலவுகள் ஏற்படும். சனி அமைப்பு காரணமாக பிறர் விஷயங்களில் கருத்து கொள்வதை, சொல்வதை, கூறுவதை விட்டுவிடுவது உத்தமம். வேலை சம்பந்தமாக திடீர் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் இருக்கும். குரு பார்வை காரணமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு சந்தோஷமான செய்தி உண்டு. மகள் வேலை விஷயமாக எதிர்பார்த்த நிறுவனத்திலிருந்து வேலையில் சேர அழைப்பு வரும். அதனால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அடைவீர்கள். பரிகாரம்: தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு வில்வ மாலை சாற்றி வழிபடலாம். வீட்டு வேலை செய்யும் ஏழை பெண்களுக்கு நல்லெண்ணெய் வாங்கி தரலாம். மருந்து மாத்திரைகள் வாங்க உதவலாம்.